Hello friends, வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சித்திரா பௌர்ணமி நாட்களில் என்னென்ன விரத முறைகள் நம்ம ஆரம்பிக்கலாம், சித்திரா பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன வழிபாடு பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு சித்திரா பௌர்ணமி நாட்களில் காலையிலே எந்திரிச்சு வாசலில் கோலமிட்டு நம்மளும் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு முதல் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போட்டு சக்கரை பொங்கல் வைத்து குடும்பத்தோடு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறந்தது. அதனால் வருஷத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இதை செஞ்சிடணும். நம்ம நேரில் போயிட்டு இதை செய்ய முடியலனா கூட ஒரு கலசத்தில் நல்லா நீர் நிரப்பி அதில் நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ணி அதில் நம்ம குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. இது நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக செய்ய முடியலனா கூட ஏதோ நம்மளால் முடிந்த ஒரு இனிப்பு வகை கேசரியோ இல்லை சக்கரை பொங்கலோ இல்லை பால் பாயாசமோ ஏதோ ஒன்று செஞ்சு நம்ம குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் அதை செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரிவலம் போகிறது. எல்லாராலையும் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. முடியிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பல பிரச்சனைகளை தீர்க்க வல்லது இந்த கிரிவலம் போகிறது. அதனால் முடியிறவங்க போயிட்டு வாங்க. மனதால் பிரச்சனை உள்ளவங்க, பணத்தால் பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் கிரிவலம் போயிட்டு வந்தால் திருப்பு முனையை கண்டிப்பாக அமையும். போயிட்டு வாங்க. கிரிவலம் போக முடியாதவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிவாலயத்திற்கு சென்று நம்மளால் முடிந்த சிவனுக்குரிய அவருக்கு பூஜைக்கு தேவையான அர்ச்சனைக்கு தேவையான பூக்கள் வாங்கி கொடுக்கறது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திருநீர் வாங்கி கொடுக்கறது. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம செய்யலாம். அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ச பசியால் வாடுறவங்களுக்கு அன்னைக்கு யாராவது ஒருத்தருக்காவது நம்ம வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவும் நல்லது. ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா சித்திரகுப்தன் அவதரித்த நாள் தான் வந்து சித்ரா பௌர்ணமி. அன்னைக்கு வந்து நம்ம வந்து அவருடைய படம் ஏதாவது உருவப்படம் வச்சு அவருக்கு முன்னாடி நம்மளுடைய நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் போகட்டும்னு சொல்லி அவருக்கு வழிபாடு பண்ணலாம். ஒரு நாலு நோட்டு நாலு பென்னு வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுவோம். ஏன்னா அவர் எப்பொழுதுமே வந்துட்டு பாவ புண்ணிய கணக்கு பார்க்குறவர். நம்ம வந்துட்டு ஒரு நாலு புக்கு ஒரு நோட்டு இதெல்லாம் வாங்கி வச்சு படைச்சி நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லாத பசங்களுக்கும் கொடுங்க. அந்த நோட்டை நம்மளும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ செய்கிறதால சித்திரகுப்தனுடைய ஆசையையும் அருளையும் நம்ம எல்லாருமே பெற்றிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வர்றதால முருகனுக்கு வந்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்பாளுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வர்றதால நம்மளோட இந்த முருகனுக்கும் வெற்றிலை தீபம் போடலாம், அம்பாளுக்கும் வந்துட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம், துர்க்கை வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? இது எல்லாமே செஞ்சுருங்க. நான் எப்படி வழிபாடு பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.